விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம்
ஓம் அஸ்தத்வஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் அஸ்தத்வஜாய. கரெக்டா விழுந்துட்டு எல்லாம் எல்லாம் என்ன கலர் இல்லை, இது வந்தாச்சுல்ல. நானே எதிர்பார்க்க.
வித்மகே
ஓம் பசுதேவி
ஓம் பசுபதேஷ்ய வித்மஹே
மகாதேவாய தீமகி
மகாதேவாய தீமகி
தன்னோ பசுதேவி பிரசோதயாத்.
தன்னோ பசுதேவி பிரசோதயாத்.
நோ பசுதேவி பிரசோதயாத்.
ஓம் சுபகாமாய வித்மகே
ஓம் சிவகாமாய வித்மஹே
காமதத்ரைச்ச தீமகி
காமதத்ர தீமஹி
தன்னோ தேனு பிரசோதயாத்.
தன்னோ தேனு.
காயத்ரி ரூபமே போற்றி போற்றி.
ஓம் காயத்ரி ரூபமே போற்றி போற்றி.
ஓம் மூலகம் நீயே போற்றி போற்றி.
ஓம் உலகம் நீயே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தெய்வங்களின் இருப்பிடமே போற்றி போற்றி.
ஓம் தேவர்களின் தெய்வமே போற்றி போற்றி.
போற்றி. ஓம் தேவர்களின் இருப்பிடமே போற்றி போற்றி போற்றி.
ஓம் தாய் ஓம் உதிரம் தனி யமுனை.
போற்றி போற்றி.
ஓம் உதிரந்த நிலைமே போற்றி போற்றி.
ஓம் மனிதனில் அமுத
இன்ப நிலை தந்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் சந்தானத்தை தந்திடுவாய் போற்றி போற்றி.
ஓய் சந்தானத்தை தந்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் இன்னல்கள் தீர்ப்பாய் போற்றி போற்றி.
ஓ இன்னல்கள் தீர்ப்பாய் போற்றி போற்றி.
ஓம் ஏழ்மை நிலை போக்குவாய் போற்றி போற்றி.
ஓம் ஏழ்மை நிலை போக்குவாய் போற்றி போற்றி.
ஓம் மருத்துவம் புரிந்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் மருத்துவம் புரிந்திருவாய் போற்றி போற்றி.
ஓம் அன்பாய் அலடுவாய் போற்றி போற்றி.
ஓம் அன்பாய் அருளிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஆபத்தில் காத்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் ஆபத்தில் காத்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் எங்களையும் காப்பாய் போற்றி போற்றி.
ஓ எங்களையும் காப்பாய் போற்றி போற்றி.
ஓம் தீயதை தீர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் தீயதை தீர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் சேர்ப்பதை சேர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் சேர்ப்பதை சேர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் தவிர்ப்பதை தவிர்த்திடுவாய் போற்றி போற்றி.
ஓம் தவிர்ப்பதை தவிர்த்து விடுவாய் போற்றி போற்றி.
ஓம் எம் வேண்டுகோளை ஏற்றிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் எம் வேண்டுகோளை ஏற்றிடுவாய் போற்றி போற்றி.
ஓம் கோமாதா வடிவான நாராயணியே போற்றி போற்றி.
ஓம் கோமாதா வடிவாலானாய் நாராயணியை போற்றி போற்றி.
ஓம் சுபகாமாய வித்மகே
ஓம் சுபகாமாய
ஓம் சுபகாமாய வித்மயே
காமதத்ரைச்ச தீமகி
ராமலட்ச.
காமதத்ரஸ்ய தீமஹி
தன்னோ தேனு பிரசோதயாத்.
தன்னோ தேனு பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத்.
ஓம் பூர்புவஸ்வக.
ஓம் பூர்புவஸ்வः.
ஓம் தத்சவிதுர்வரேண்யம்
ஓம் தத்சதுர்வர்ணேண்யம்
பர்கோ தேவஸ்ய பிரசோதயாத்.
பர்கோ தேவஸ்ய பிரச்சோதயாத்.
நீ சாப்பிட்டே.
நேற்று
நேத்துக்கே ஊர்ல ஒரு கோயிலுக்கு அதனால இன்னைக்கு எப்படி
அது அது கொடுத்துட்டு கொடுத்தப்போ
டைம் இல்லாம கூப்பிடல.
ஆளு வரல.
சீக்கிரம் முடிஞ்சுச்சு. மூணு ட்ரிப்போட முடிஞ்சுச்சு. பத்து மணிக்கு இருந்து ஒரு மணிக்கு முடிஞ்சுச்சு. ஒரு மணிக்கு முன்ன முடிஞ்சு பன்னெண்டே முக்காலுக்கு எல்லாம்.